வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நீங்கள்லாம் கேட்டீங்க, சரி விஷ்ணுவே இருக்கட்டும்னு விட்டோம். ஆக்சுவலி நான் ஊருக்கு போனதுனால இதை வந்து புதன்கிழமையே ரெக்கார்ட் பண்ணிட்டோம். ஸோ அதனால் புதன்கிழமை மார்க்கெட் க்ளோசிங் கூட இதில் வராது. ஸோ அதனால் கரண்ட்டு ஃப்ரைடே என்ன ஆச்சுங்கிறத இதில் பேச முடியாது. ஸோ எங்களுக்கு தெரியும் தெரியாது. பட் என்னால் கான்ஃபிடென்ட்டாக ஒன்று சொல்ல முடியும், பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஒரு 200-300 பாயிண்ட் இங்கேயும் அங்கேயும் இருக்கும். பட் ட்ரெண்டு ரொம்ப கிளியர், ட்ரெண்டு லோவர் லோஸ் தான். பயங்கர ப்ரெஷர் இருக்கும் மார்க்கெட்டில், எல்லா ஸ்டாக்கும் ப்ரெஷரில் இருக்கும். Fasten your seat belts. நிறைய டிஃபன் காஃபிக்காக எடுத்து வைங்க. ஒரு 2 மாதம் டிஃபன் காஃபியை டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுகிட்டே இருங்க. இதை தவிர என்னால் என்ன சொல்லணும்னு இல்லை. பட் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம்.
ஓகே, முதல்ல எல்லாருக்கும் நன்றி. உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். It was very encouraging. ரொம்ப சந்தோஷம். Thank you. So இந்த வாரம் என்னென்ன கேள்விகள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதுவும் நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்த கேள்விகளாகவே இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சார், இப்போது ஐடிசி டீமர்ஜ் ஆனப்போ ஐடிசி ஐடிசி ஹோட்டல் அப்படின்னு மாறுச்சு. ஸோ ஐடிசி ஹோட்டல் வந்து குறைஞ்சிருக்கு அதோடைய ப்ரைஸ். இதே தான் டாடா மோட்டார்ஸ் டீமர்ஜ் ஆகிறப்பவும் நடக்குமா?
ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்துக்கும் ஒரு ப்ரைமரி டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்.
ஐடிசி வந்து still is holding ITC hotels. 60% stock தான் வெளில கொடுத்துருக்காங்க. That is why நீங்கள் 1:10 பார்க்குறீங்க. வேற டாடா மோட்டார்ஸ் வந்து ரெண்டாக பிரிஞ்சிரும். So Tata commercial vehicle will not own Tata passenger vehicle.
Okay.
So Tata commercial vehicle will be owned by Tata and Sons.
So அது வந்து ஒரு 100% சப்சிடரி மாதிரி.
100% சப்சிடரி கூட இருக்காது.
Okay.
It will be two listed companies in which both Tata Sons will own stakes in both. இதில் எனக்கு என்ன மிஸ்ட்ரி, ரெண்டே ரெண்டு மிஸ்ட்ரினா எப்படி பிரிக்க போகிறாங்கன்னு இன்னும் எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியாது. நான் இன்னும் I didn't apply my mind. இந்த டாடா கேபிட்டலோட 4.7% ஸ்டேக் எங்கே இருக்கும்னு தெரியல.
ம்.
இன்னொன்று வந்து டாடா டெக்னாலஜிஸோட ஸ்டேக் எங்கே போகும்னு தெரியல. மேபி ஒரு ஹோல்டிங் கம்பெனி ரெண்டு, but that will not work out. So they will have to have a commercial vehicle and they will have to have a passenger vehicle. Commercial vehicle ரொம்ப ரேட்டிங் இருக்காது, பேசஞ்சர் வெஹிக்கிள் ரேட்டிங் இருக்கும். After some time 4-5 years passenger வெஹிக்கிளே ரெண்டாக பிரிப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஓகே. ஏன் இந்த கேள்வினா, நாட்கோ ஃபார்மா கீழே விழுந்த உடனேயும் ஒரு பயம் எல்லாருக்கும் இருந்ததை நம்ம பார்க்குறோம். இதே மாதிரி தான் டாடா மோட்டார்ஸை டீமர்ஜ் பண்ணும்போதும் இந்த அளவுக்கு விழுமோ அப்படின்ற பயம் இப்பவே வந்துருச்சு எல்லாருக்கும்.
சரி, நான் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, you are becoming a partner in business. திரும்பி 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 உங்களுக்கு சொல்கிறேன், we are becoming partners in business. Natco Pharma இது வரைக்கும் ரெண்டோ மூணோ மெயின் காம்பவுண்டை வச்சு தான் பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு பெரிய பைப்லைன் ஆஃப் ட்ரக்ஸ் இருக்குது அவங்கள்ட்ட. அதில் இந்தியாவில் வந்து is the diabetes capital of the world. So இந்த ஓசிம்பிக், வீகோவி இதெல்லாம் ஒரு பெரிய மார்க்கெட்டு. ஸோ செமிக்ளூட்டைடில் அவன் டெஃபினட்டாக என்டர் பண்ணுவான். ஸோ You have to be patient. Pharma business எப்படின்னா, நீங்கள் நிறையா பணத்தை இன்வெஸ்ட் பண்ணினே இருக்கணும். ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிளாக் பஸ்டர் ட்ரக் வரும். அந்த பிளாக் பஸ்டர் ட்ரக் முடிஞ்சிருச்சா, you have to invest more dollars for the next blockbuster. So இது வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ட்ரக் பிஸ்னஸ் இது. வெரஸ் இது வந்து ஒரு ஸ்டெடி ஸ்டேட் பிஸ்னஸ். கார்ஸுங்கிறது ஸ்டெடி ஸ்டேட் பிஸ்னஸ். இது ஒரு பிளாக் பஸ்டர் பிஸ்னஸ். நாட்கோ ஃபார்மாங்கிறது டாலர் ஏர்னிங் பிஸ்னஸ்.
ம்.
டாடா மோட்டார்ஸில் வந்து there are two components earning dollars, but primarily India focus company. So இது சாக் அண்ட் சீஸ். இங்கே வரவங்கள்லாம் என்னென்னா, இவ்வளோ நான் சொல்லியும் you are not obsessed with the business model and the personalities. You are obsessed with the price of shares. Price of shares does not matter. What matters is your ability to judge what will happen to business. இது வந்து ஒரு போக்கர் கேம் மாதிரி. It requires luck and it requires skill. You cannot win only on one. Why I say லக்னு சொல்கிறேன், if you had asked me 2 years back, I don't think Trump would have won an election.
ம். ப்ளீஸ். ம்.
One year back, I knew Trump would win, but a lot of people are hoping against hope. Trump winning the election has affected the entire equation, right? If Kamala had won, there would have been a different equation.
சீனே வேற மாதிரி இருந்துரும்.
So அது வந்து லக்கு, அதை யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அது மேதாவியாக என்னால் predict. It's a short term distortion. இந்த டிஸ்டார்ஷன் என்னைக்கு வரைக்கும் இருக்குன்னா 2026 வரைக்கும் இருக்கும். 2026இல் அமெரிக்காவில் ரெண்டு எலெக்ஷன் நடக்கும். House of Representatives and the Senate election நடக்கும், ரொட்டேஷனில் நடக்கும். அங்கே மெஜாரிட்டி ஃப்ளிப் ஆயிடுச்சுன்னு வைங்க, then he becomes a lame duck president.
ம்.
இன்னொன்று, மே 2026 வரைக்கும் அவனால் ஜெரோம் பவலை மாற்ற முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. அவரோட டென்யூர்.
ஸோ இதெல்லாம் லக்கு. இதெல்லாம் வந்து ரேண்டம். லக்குங்கிறது is a word for random events. You cannot prepare for all this. என்னால் என்ன ப்ரிப்பேர் பண்ண முடியும்னா, என் பி பை ஏர்னிங்ஸ் என்ன, என்கிட்ட கேஷ் இருக்கா, என்கிட்ட கடன் இருக்கா, இதுதான் என் கண்ட்ரோலில் இருக்குது. என்கிட்ட கண்ட்ரோலில் இல்லாததை I have to learn to accept. அதுக்கப்புறம் it's random. But நான் படித்த கிரஹாம் பஃபெட் ஃபார்முலாவில் பி பை இ ரொம்ப லோவாக இருந்து, even not in Natco's case, even if I discount 60% of the profits, P by E is very low.
ம். நீங்கள் வைக்கிற அந்த நம்பருங்கிறது 13 வச்சுக்கலாமா? Below
30, below 20 வந்துடும்.
20. No, Natco is below 20 is fine. ஆனால் நீங்கள் ம்
Natco is below 9 no. But even if I take இந்த வருஷம் இதுதான் அடுத்த நாலு குவார்ட்டர் ஏர்னிங்ஸ்னால் கூட, it will not be more than 18 or 19 or 20 or 21.
ம் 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 Still சீப்பர்ன்றீங்க.
Still cheap for me. I am just waiting for him to find the next blockbuster. We have a rough idea what is the blockbuster. அன்னைக்கு பிளாக் பஸ்டர் வரைச்சா இது எங்கே இருக்குங்கிறது அன்னைக்கு தான் பார்க்க முடியும். ஐயோ வலிக்கிறதே, ஐயோ வலிக்கிறதே, வலிக்கிறதேன்னா, இப்போ கல்யாணில் என்ன ப்ராப்ளம் நான் சொல்கிறேன்.
ம் ம்
கல்யாணம் இதே மாதிரி ப்ராப்ளம். கல்யாணில் வந்து most of the stores are franchisee stores where he has promised franchisee owned, company operated. So இதில் என்னென்னா, ஒரு ஆர்ஓஐ ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறார். அந்த return on investment is right now coming because gold prices are going up.
Okay.
Between 2013 and 2015, Gold prices even in rupee terms corrected.
Okay sir. Okay, அதே ஒரு கேள்வி வச்சிருக்கேன். Fine, welcome
ரைட்டா? Even in rupee terms it corrected mildly. In dollar terms was a 30% correction.
sir. 2013லேருந்து 2019 corona வர்ற வரைக்கும் ஒரு கிராம் கோல்டு 3000 தாண்டவே இல்லை சார்.
நீ அப்படி பேசாத. 2013 to 2015 ஏற ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே, ஏறிட்டு again it went back to அந்த பொசிஷனுக்கு போயிடுச்சு.
2013ல இறங்கிட்டு, 2011-12க்கு அப்புறம் இறங்கிட்டு, அப்புறம் 16ல் அது கிராஸ் ஆச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் அங்கேயே இருந்து திரும்பி ஏறிடுச்சு.
அந்த லெவலில் பல வருஷம் இருந்தது.
It was climbing slowly, ரைட்டா? It didn't correct. இப்போ இது ஸ்டாக்னேட் ஆச்சோ இல்லை கரெக்ட் ஆச்சோ, கல்யாணோட franchisee owners will take it badly.
ம், அதுதான் பிரச்சனை.
அது is a possible, I am not பிரச்சனை கிச்சனை சொல்ல, it is a possible pain point, ரைட்டா?
Okay,
So it is a possible pain point. இது ஒன்று. ரெண்டாவது, is இந்த ஏர்கிராஃப்ட் லீசிங் பிஸ்னஸ், பிளெயினை வாங்கி வாடகை கொடுக்குற பிஸ்னஸில் இருக்கிறார்.
ம்
Have you discounted that? I don't know. நம்ம பிலோ ஐபிஓ வாங்கினோம், you made good returns, it will not come to IPO price, I don't think so. But the best days are behind it in terms of price rise.
Okay,
So ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒன்று ஒன்று ப்ராப்ளம் இருக்குது. ஸோ நான் கோல்டுனா எல்லா கோல்டு ஜுவல்லரியும் வாங்க முடியாது, அதுக்கு தான் நான் இதை சொல்கிறேன்.
புரியுது புரியுது சார். பொதுவாக நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து சொல்கிறீங்க. ஆனால் பார்க்குற எங்களுக்கு பொதுவாக மார்க்கெட் ரெட்டில் போனாலோ இல்லை நான் ஒரு ஷேரை வந்து 500 ரூபாய்க்கு வாங்கி வச்சுட்டு இன்னும் விலை குறைஞ்சிருக்குன்றப்போ இன்னொரு 10 ஷேர் வாங்கும்போது அந்த ஆவரேஜ் 500 ரூபாய்ங்கிறது 510 ரூபாயா மாறுது பாருங்க சார். அது ரொம்ப வலிக்குது ஜென்ரலாகவே.
அதனால தான் that is psychology.
நான் சைக்காலஜிங்கிறது புரியுது. அந்த சைக்காலஜி நீங்கள் ஓவர் பீரியட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்கு அது வந்துருச்சு. நாங்கள் இப்போ தான் உள்ளே வந்திருக்கோம் அப்படிங்கிறத நான் நேயர்கள் மூலமாக சொல்கிறேன்.
அது right, but there is no, but it is not, you have to learn to handle it, otherwise you will struggle.
Okay, இப்போது 140 கோடி பேரில் ரத்தன் டாட்டா, ஜேஆர்டி டாட்டா அவங்களோட இன்டெகிரிட்டி சூப்பர், அதில் சந்தேகமே இல்லை. நாட்கோ எந்த வகையில் இன்டெகிரிட்டி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
I been following Natco for years now.
நான் கேட்குறது ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டி. ம்
அதான் நான் சொல்கிறேன். நான் ஒரு 6-8 con calls we have been வாட்சிங்.
ம்
அந்த கான் காலில் நம்ம கேள்வி கேட்கணும், என் பசங்க கேள்வி கேட்டாங்க. என் பசங்க கேட்ட கேள்வியை அவன் பதில் சொல்கிறான். ஃபஸ்ட்டு அவன் டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு ஒரு வாட்டி என்ன சொல்கிறான்னா, I play for the line in tennis. அவன் சொல்ல நான் சொல்கிறேன். He will go for doing high risk products, that is just off patent or before patent பண்ணுவான். சில நேரத்தில் வேலை செய்யும், சில நேரத்தில் வேலை செய்யாது. டென்னிஸில் லைன் நினைப்போம், that is உள்ளே அடிச்சுட்டா ஈஸியாக ரீச் பண்ணிடலாம் பாலை. ஸோ லைனை பார்த்து அடிக்கிறது. சம்டைம்ஸ் லைனுக்கு இந்த சைடு விழும், சம்டைம்ஸ் லைனுக்கு இந்த சைடு விழும். கடன் இருக்கா? கடன் இல்லை. அவன் சொல்லாமல் நான் ஓஹோன்னு பண்ணுவேன்னு சொல்லி ஏமாத்தினான்னா ஏமாத்தலை.
காசு வச்சிருக்காங்க, வச்சிருக்காங்க.
காசு 3000 கோடி வச்சுருக்கிறான். குவார்ட்டருக்கு 1.5 ரூபா கொடுக்குறான். Q3 Q4ல் ரெவல்மெண்ட் இருக்காது, ரெவன்மெண்ட் ஜீரோ ஆகும் அப்படின்னு அவன் முன்னாடியே சொல்லிட்டான். ஸோ Q4உம் இப்படி தான் இருக்க போகிறது. Q1 Q2ல் திரும்பி ஏறும்.
ரெவல்மெண்ட்டு இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் Q3 Q4ல் ரெவல்மெண்ட் இருக்காது. ஜான்வரி 26ல் பேட்டன்ட் ஓவர். இதை ஓப்பனாக ஒருத்தன் சொல்லிட்டான். எலிஃபெண்ட் இந்த ரூம் ஒன்று வச்சுருக்கேன், என்னால் சொல்ல முடியாதுன்ட்டான்.
ஆமா.
இதுக்கு மேலே உனக்கு என்ன டிரான்ஸ்பரன்சி வேணும்? ஸோ அவன் என் சொந்தக்காரனா சொந்தக்காரன் இல்லை. யாரெல்லாம் பயமாக இருக்கோ கான்காலில் கூப்பிடுங்க, பேசுங்க, என்ன விஷயம்னு கேளுங்க. நான் சொன்னதை அவன் சொல்கிறானான்னு பாருங்கள். இவ்வளோதான் ஜட்ஜ் பண்ண முடியும். கடன் வாங்கினா தான் ஒரு கம்பெனி சிங்க் ஆகும். கடன் இருக்கா? அவர்கிட்ட கடன் இல்லை. பேங்க்கில் பணம் இருக்கா? 3000 கோடி இருக்குது.
வச்சிருக்கேன்.
வேறு என்ன பண்ண முடியும்? அவ்வளோதான் கண்டுபிடிக்க முடியும்.
நாட்கோ வந்து 2 நாள்ல 30% விழுந்தோன்னே ரொம்ப வலிக்குது. ஆனா சன்ஃபார்மா வந்து 2010.
இல்லைன்னா நான் ஏன்னா அந்த ஃபின் இன்ஃப்ளூயன்சர் சன்ஃபார்மாவை பற்றி ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி பேசினார். ஃபஸ்ட்டு டிஸ்க்ளோஷர், என்கிட்ட சன்ஃபார்மா நிறைய இருக்குது. அண்ட் என்கிட்ட எப்போலேருந்து இருக்குன்னா, நான் இங்கே தாதா ஃபார்மசூட்டிக்கல்ஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது. அந்த தாதா ஃபார்மசூட்டிக்கல்ஸ் பேங்க்ரப்ட் ஆல்மோஸ்ட் ஆகிடுச்சு. கடலூரில் ஒரு ஃபேக்ட்ரி இருந்தது, அதை சன்ஃபார்மா வாங்கினாங்க. தாதா ஃபார்மசூட்டிக்கல் ஸ்டாக்ஸை எனக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆகி எனக்கு சன்ஃபார்மாவாக வந்தது.
ஓகே.
தாதா ஃபார்மசூட்டிக்கல்ஸ் எங்கள்கிட்ட ஐபிஓ டேஸ்லேருந்து இருந்தது. ஸோ என்கிட்ட நிறைய அமௌண்ட் ஆஃப் சன்ஃபார்மா இருக்குது. போனஸ் கொடுத்து ஸ்பிளிட்டு கொடுத்து எல்லாம் வச்சுருக்கேன். ஸோ என்கிட்ட ஃபுல் டிஸ்க்ளோஷர், என்கிட்ட சன்ஃபார்மா எங்கள் அப்பா காலத்துலேருந்து இருக்குது. ரைட்டா? இந்த சன்ஃபார்மாவை இப்போ நான் சொல்கிறேன். சன்ஃபார்மாங்கிறது திலீப் சிங்வி ஆரம்பித்த கம்பெனி. இப்போ இவன் எடுத்த ரிஸ்க் எல்லாம் அவன் எடுத்திருக்கான். கான்ஸ்டண்ட்டாக அக்வயர் பண்ணினே இருப்பான். அது மாதிரி ஒன்று அக்வயர் பண்ணது தான் நான் வச்சுருந்த தாதா ஃபார்மசூட்டிக்கல்ஸ்.
ம்.
அவனோட ஷேரு 2018 ப்ரைஸ்லேருந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 30% டவுனில் இருக்கும்.
ஆமா.
ஏன் அப்போ வந்து சன்ஃபார்மாவை பற்றி பேச மாட்டேங்கிறோம்?
ஏன்னா அது கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா வலிக்கிறதுனால எறும்பு கடிக்கிற மாரி இருக்கு சார்.
இருக்குது. சன்ஃபார்மாவும் நல்ல காரணத்துக்கு தான் விழுந்தது. ரான்பேக்ஸியை முழுங்கிட்டான். ரான்பேக்ஸியை முழுங்கிட்டு, ரான்பேக்ஸி ட்ரபுளில் இருந்தது. ரான்பேக்ஸியை முழுங்கிட்டு டைச்சி சாங்கியோவுக்கு ஷேர்ஸ் அலாட் பண்ணோம்.
ம்.
டைச்சி சாங்கியோ அடுத்த நாளே இந்த ஷேரை விற்று காசாக எடுத்துன்னு போயிட்டான். ஸோ அந்த மார்க்கெட்டில் இந்த stock number of traded shares ரொம்ப ஏறினோன்னா 50%க்கு மேலே அது கீழே விழுந்தது. இன்னும் ரிக்கவர் ஆகிட்டு இருக்கு.
ஓகே.
அதனால் திலீப் சிங்வி ஃப்ராட் இல்லை, திருடன் இல்லை, யோகியமான இல்லை. Brick by brick, acquisition by acquisition is built this company.
அதாவது நீங்க சொல்ல வர்றது அதனால திலீப் சிங்வி ஃப்ராடு அப்படியெல்லாம் கிடையாதுன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம், ரொம்ப நல்ல மனுஷன்.
எஸ். ம்.
மற்றவங்க மாதிரி திலீப் சிங்வி ஸ்டாக் 30% வந்துருச்சு அவன் திருடன்னு என்னால் சொல்ல முடியாது. திலீப் சிங்வி வந்து ரான்பேக்ஸி மாதிரி he started as a distributor of pharma products. Brick by brick he has built this company. But as a clan they cut corners. அதனால் நான் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் பார்ப்பேன். But he's been a very good business man. But அவரதும் 30% விழுந்திருக்கு.
Okay sir. தம் அடிக்காத ஐடிசி வாங்கு அப்படின்னு சொன்னீங்க.
நான் இப்போவும் சொல்கிறேன்.
சரி.
சரக்கு அடிக்கிறவங்களுக்கு ஒரு சரக்கு கம்பெனி சொல்லுங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு. சரக்கு அடிக்காம இன்வெஸ்ட் பண்றது.
நான் சரக்கு சொல்லுவேன், பட் சரக்கு is too expensive today.
Okay.
That is P by ratio, debt, book to value பார்த்தீங்கன்னா.
இல்ல அதான் அத கேள்வி என்னன்னா, ஒரு கம்பெனியை நானே எப்படி கண்டுபிடிக்கிறது சார்? அதையும் நீங்க சொல்லிடுங்களேன். இந்த மாதிரி ஒரு லிக்கர் கம்பெனியை நானே எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன்னா விஜய் மல்லையா காலி ஆயிட்டாரு, கிங்ஃபிஷர் பீர் இன்னைக்கும் இருக்கு.
See, difference between cigarette and liquor is, cigarette is a open economy. யார் வேணால் எங்கே வேணால் சிகரெட் வாங்கி ஊதலாம். ஆனால் தான் சைனீஸ் சிகரெட்டும் ஸ்மகிள் ஆகி விற்குது. எங்கே வேணால் விற்கலாம். நீ போய் டீ கடையில் கூட சிகரெட் வாங்கலாம், சைனீஸ் சிகரெட்டும் விற்பான். அவனுக்கு சைனீஸ் சிகரெட்டுக்கு மார்ஜின் ஜாஸ்தி, அதனால் China cigarette sells more. But liquor is a controlled product because government wants to make money off it. அதனால் I don't come to liquor companies.
அதுலேயும் கவர்மெண்ட் இருக்கிறதுனாலன்றீங்களா?
அப்படின்னு இந்த நான் right, I play by the rules.
அப்போ இது வந்து ஒரு சின் ப்ராடக்ட் அப்படின்னு தள்ளி வச்சிடலான்றீங்களா?
சின் ப்ராடக்ட்டுன்னு தான் நான் சொல்ல. நான் இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் நானே கார்மெண்ட்டில் இருந்தாலும் கார்மெண்ட் பிஸ்னஸ் தொட மாட்டேன்.
இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும்.
This also I have said. I own liquor companies abroad. I do not own liquor companies in India. அதாவது வெளிநாட்டில் என்கிட்ட நிறைய லிக்கர் கம்பெனி இருக்குது, இந்தியாவில் லிக்கர் கம்பெனி கிடையாது.
அந்த ஷேர்ஸ் எதுவும் நீங்க வாங்கல, வெளிநாட்டில் தான் வாங்கியிருக்கீங்க.
ஏன்னா கார்மெண்ட் ப்ராப்ளம் இதே தான், கார்மெண்ட் கண்ட்ரோல்டு. அதனால உலகத்துக்கு வெளில வந்து ஓப்பன் மார்க்கெட்டு அங்கே நான் இருக்கேன்.
ஓகே சார், டிஃபன் காஃபி ரேஞ்சில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னீங்க. அதில் நிறைய பேர் கேட்ட ஒரு கேள்வி என்னன்னா, டிஃபன் காஃபி ரேஞ்சில் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தால் எவ்வளோ ப்ரோக்கரேஜ் கொடுக்குறது? அதில் தெளிவாக ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார். நான் 200 ரூபாய்க்கு டெய்லியும் ஒரு ஷேர் வாங்குறேன் அப்படின்னா 200 ரூபாய்க்கு நான் அதை வாங்குறதுக்கு 20 ரூபா ஒரு ட்ரேடுக்கான ப்ரோக்கரேஜ்.
அவளாக போடவே மாட்டாங்க.
இல்லை, அவர் சொல்ல வர்ற பாயிண்ட் அதுதான். கிளாரிட்டி நீங்கள் கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் அது கிளாரிட்டி. 200 ரூபாய்க்கு 20 ரூபா ப்ரோக்கரேஜ் எடுக்கிறாங்க, அப்போது எனக்கு அப்ஃப்ரண்ட் 10% போயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செபி ரூலை அவர் படிக்க சொல்லுங்கள். நீங்கள் என்ன வாங்கினாலும் செபி சட்டம் படி 2.5% தான் நீங்கள் மேக்ஸிமம் ப்ரோக்கரேஜ் கொடுக்கணும். நீ 200 ரூபாய்க்கு வாங்கினா 5 ரூபா ப்ரோக்கரேஜ் தான் நீ கொடுக்கணும். 500 ரூபாய்க்கு வாங்கினா 12 ரூபா 50 காசு தான். இதுதான் மேக்ஸிமம் சீலிங். இதுக்கு மேலே நீங்கள் வாங்கினாங்கன்னா அந்த புரோக்கர்கிட்ட நீங்கள் போக வேண்டாம். நான் வந்து பேட்டர்சன் அண்ட் கம்பெனின்னு அந்த காலத்தில், இப்போ இருக்கிற பேட்டர்சன் கம்பெனி எனக்கு தெரியாது, வேப்பா ராமேசன் ஒருத்தர் இருந்தார். அவர் தான் என்னோடய ஃபஸ்ட்டு புரோக்கர். எனக்கு 17-18 வயசு. ரிலையன்ஸ் நாங்கள் வாங்கினோன்னா எங்கள் அப்பா வாங்குவார். நான் போய் இங்கேன்ட்டு அப்போல்லாம் வந்து இப்படிலாம் கிடையாது. நான் சொல்கிறது பிஃபோர் 91. பஸ்ஸு பிடிச்சி பாரிஸ் கார்னர் போய் அங்கே உட்காந்துன்னு இருக்கணும். அவர் க்ளீனாக சொல்லுவார், 108 ரூபாய்க்கு நான் ரிலையன்ஸ் வாங்கினேன்ப்ப, 110 ரூபா உனக்கு போட்டேன் அப்படின்னு 2.5% ப்ரோக்கரேஜ். இதுதான் டேர்ம்ஸ். என்னது, பாம்பேலேருந்து தான் அவர் வாங்குவார். 106 ரூபா 108 ரூபாய்க்கு வாங்குவார். 2 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு எனக்கு விற்பார். 2.5% டேக்ஸ். ஓகே அங்கிள்னு சொல்லிவிட்டு எங்கள் அப்பா கொடுத்த செக்கை கொடுத்துட்டு வரணும். எங்கள் அப்பா சவுதியில் இருந்தார். அவர் 1 லட்ச ரூபாய்க்கு நான் வாங்கினேன்னா அவர் வந்து ஒரு 4-5,000 ரூபா பார்ப்பார், 5% பார்ப்பார். அதனால தான் வேப்பா ராமேசன் ஸ்டாக் புரோக்கராக இருந்தார்.
இன்றைக்கி அவரோட சம்பளம் மார்க்கெட்டில் இருந்தால் 3-4 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக சம்பளம் இருக்காது. எப்படி மீன் பிடிக்கணும்னு எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அந்த தலால் ஸ்ட்ரீட்டுன்னு ஒரு மேகசின்லாம் வரும், கேபிட்டல் மார்க்கெட்னு ஒன்று, அந்த பேப்பரை எடுத்து எப்படி பார்க்கணும், நான் காலேஜ் ஜஸ்ட்டு சேர்ந்துருந்தேனோ 12th இருந்தேனோ, இதெல்லாம் எப்படி பார்க்கணும், எப்படி நோட்ஸ் எழுதணும், அதெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தாரு.
ம்.
Because he was not, அவரால் வந்து இன்றைக்கி காத்தால வாங்கி அடுத்த நாளைக்கு காத்தால விற்று காசுலாம் பார்க்க மாட்டார். அது உன் தலையெழுத்து நீயாக பண்ணான். அந்த ஸ்டாக்கை வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் அனுப்பிச்சிடுவார். ரெஜிஸ்டர் போயிட்டு வரத்துக்கு ஒரு மாதம் ஆகும்.
ஆமாம்.
இதுதான் ப்ரொசீஜர். நீங்கள் 50 பைசாக்கும் 25 பைசாக்கும் சண்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல புரோக்கர் கிடைக்க மாட்டான். அப்போனா இங்கிலீஷே பேச தெரியாமல் அரைக்குறையான பசங்க தான் உனக்கு ரிலேஷன்ஷிப் மேனேஜருங்கிற பேரில் உங்களை பை செல் பை செல் பண்ண விடுவான். ஸோ என்னோடய கணக்கு என்னென்னா, நியாயமாக நீங்கள் 2.5% ஃபீஸை கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. நான் வந்து என்னோடய லாஜிக் வந்து, நான் அன்லஸ் தேர்ஸ் அன் எமர்ஜென்சி நான் விற்க மாட்டேன். ரைட்டா? ஒர்ஸ்ட்டு கேஸ் நான் எடுத்துக்கிறேன். 1000 ரூபாய்க்கு வாங்கினேன்னா 25 ரூபா கமிஷன். ஒரு 5 வருஷம் வெயிட் பண்ணி 10,000 ரூபாய்க்கு விற்றேன்னா எனக்கு 250 ரூபா கமிஷன். இது மாதிரி நிறைய ஸ்டாக் இதே சேனலில் நான் சொல்லியிருக்கேன்.
ம் ம் ம்.
வருஷத்துக்கு ஒரு 10 ரூபா டிவிடெண்ட்டாவது வந்திருக்கும். ஒரு 50 ரூபா டிவிடெண்ட்டாவது வாங்கி பேக்கெட்டில் போட்டுன்னு இருப்பேன். நான் 27 ரூபா 50 பைசா புரோக்கருக்கு கொடுத்துட்டு நான் 9,027 ரூபா சம்பாதிக்கிறதுல நான் நியாயமாக தான் கொடுக்குறேன். அப்போ புரோக்கர் வந்து என்ன கமான் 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 குதிரை சொல்ல மாட்டான். எல்லாத்தையுமே ஓசியில் பண்ணிங்கன்னா குதிரை மாதிரி உங்களை எப்படி உங்களை மொட்டை அடிக்கிறதுன்னு தான் அவனும் பார்ப்பான்.
இல்லை சார், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருந்திருக்கு.
அவ்வளோதான். ஸோ நீங்கள் ஒழுங்கான புரோக்கரேஜை ஒழுங்காக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேப்பா ராமேசன் மாதிரி புரோக்கர் வருவான். நீங்கள் அதுலேயும் சுஸ்கம் பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு குதிரை ரேஸ் புரோக்கர் தான் வருவான். உங்களுக்கு எது மாதிரி புரோக்கர் வேணும் நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும். ரைட்டா? செபி சட்டம் 2.5%க்கு மேலே வாங்க முடியாது.
ஸோ நீங்கள் சொல்கிறத நேயர்களுக்கு புரிகிற மாதிரி அவங்க கேட்ட கேள்விக்கு சொல்லணும் அப்படின்னா, நான் என்னோட டிஃபன் காஃபி 200 ரூபா, உங்கள் டிஃபன் காஃபி 1000 ரூபான்னு வச்சுக்கலாம் சார். 200 ரூபாய்க்கு நான் வாங்கினேன் அப்படின்னா 2.5% which is 5 ரூபா. இன்னைக்கு நான் வாங்கினாலும் 5 ரூபா, நாளைக்கு 200 ரூபாய்க்கு வாங்கினா 5 ரூபா, அப்படியே போயிட்டுருக்கும். அதான் 5 5 ரூபா.
5 5 ரூபா
நீங்கள் 1000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 25 25 ரூபா போயிட்டுருக்கும். ஸோ 1000 ரூபா 2000 ஆச்சுன்னா அது 50 ரூபாய் ஆகும். இவ்வளவுதான். ஸோ அதை தாண்டி ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்கள் புரோக்கர்கிட்ட நீங்கள் பேசிக்கணும்.
0.5 0.25லாம் புரோக்கர் கொடுக்குறாங்க.
ம்
Quality of service will drop.
ம்.
ஏன்னா அங்கே உட்கார்ற பையனுக்கு மினிமம் 25,000 ரூபா சம்பளம் கொடுக்கணும். அவன் சம்பளம்னா அவன் கையில் சம்பளம், அவனுக்கு முன்னாடி ஒரு கம்ப்யூட்டரு, ஏசி, ஃபேனு, உனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புகிறான், அவனுக்கு நீங்கள் சம்பளம் கொடுக்கணும். அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு டார்கெட் இருக்கும்.
ம்.
அவன் பொண்ணை வாங்கி விற்று வாங்கி விற்று உன்னை மட்டும் அடிச்சிருவான்.
Okay sir. நேயர்கள் இன்னும் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இதுல முக்கியமான கேள்விகள் அப்படின்னு சொல்லி ஒரு சில கேள்விகள் எடுத்து நம்ம இந்த வாரம் கேட்டிருந்தோம். அதுக்கு ஆனந்த் சார் விளக்கம் கொடுத்தார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். பைசா போல்தாயின்னு நாங்கள் ஒரு ஹிந்தி சேனல் வச்சுருக்கோம். அந்த ஹிந்தி சேனலில் உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதை அனுப்பிச்சு அவங்கள இந்த சேனலை பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.